வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கில் தென்கிழக்கில் தென்கிழக்கு மத்திய வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. இரு நிகழ்வுக்கும் இடையே வளிமண்டல சுழற்சி இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மேற்கு நோக்கி முன்னேறி வந்தாலும் குமரிக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு ஒட்டியே வருகிற நாட்களில் மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி நான்கு நாளை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலத்தீவை சென்றடைந்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று ஒரு நாள் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று இரவு நேரங்களில் பனிப்பொழிவு கிடைத்தாலும் பகல் நேரங்களில் சற்று மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆனால் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று மழை என்பது தென் மாவட்டங்கள் மட்டுமே. இன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், தென்காசி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை வெயில் வந்த பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, தேனி, திண்டுக்கல் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, தேனி, திண்டுக்கல் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மதிய நேரங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும் வெயிலுக்கிடையே. நாளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை இரவு நேரங்களில் வட மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மேகம் சூழ்ந்தே காணப்படும். என்று ஜனவரி இருபத்தி மூன்று, நாளை ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து வரை தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மேக கருமேகங்கள் சூழ்ந்தாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஆனால் தென் மாவட்டங்களில் மட்டுமே இன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு லேசான தூறல் மழை கிடைத்தாலும் ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைத்தாலும் நாளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மதிய நேரங்களில் லேசான தூறல் துளிகள் கடல் ஓரங்களில் விழ வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி கடல் ஓரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவாகவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி முதல் மீண்டும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் சுமத்ரா தீவுக்கு மேற்பகுதி நிலவும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி, ஜனவரி முப்பதாம் தேதி குமரிக்கடலை வந்தடையும் என்பதால் ஜனவரி முப்பதாம் தேதியிலிருந்து மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் நிலநடுக்கோட்டு ஒட்டியே தெற்கு நோக்கி பயணிக்க வைப்பது. அதன் இதன் காரணமாக இந்த நிகழ்வும் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், திருச்சிக்கு தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்கு வடக்குள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டம் முழுவதுமே மேகம் சூழ்ந்து காணப்படும். ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை. ஜனவரி பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு சற்று அதிகரித்து கிடைக்கும் என்றும் காணப்படுகிறது. பனிப்பொழிவு சற்று அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி மன்னிக்கணும் பிப்ரவரி இரண்டாம் தேதிக்கு பிறகு. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியும் தென் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. ஆனால் மேகம் சூழ்ந்து காணப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வெயிலுக்கிடையே மேகம் சூழ்ந்து காணப்படும். ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே தமிழகம் முழுவதும் இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கில் பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி மிக நெருக்கமாக வந்து ஜனவரி முப்பதாம் தேதி தென் மாவட்ட கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கொடுத்தாலும் வெயில் வந்த பிறகு உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதியில் உள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழகத்தில் மழை கிடைத்தாலும் பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் மீண்டும் பனிப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பனிப்பொழிவு இப்போது இருப்பதை விட பிப்ரவரி இரண்டாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் பனிப்பொழிவு சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிப்ரவரி மாதத்திலும் பனிப்பொழிவுக்கு இடையே நிகழ்வுகள் வந்து லேசான மிதமான மழை தமிழகத்துக்கு கொடுக்கும் விதமாக நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் மாதத்திலும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச்சை விட ஏப்ரல் மே மாதம் நல்ல கூடுதலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை பனிப்பொழிவும் இருக்க வாய்ப்புள்ளது. பனிப்பொழிவுக்கு இடையே லேசான மிதமான மழை நிகழ்வுகள் வந்து மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை குமரிக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை காற்றின் வேகம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது.
குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வரும் என்பதால் மீண்டும் காற்றின் வேகம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு குமரிக்கடல் வரும்பொழுது காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை கடந்த பிறகு காற்றின் வேகம் குறைந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு வரும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சற்று இடைவெளி இருந்தாலும் மீண்டும் காற்றின் வேகம் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் இடையிடையே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே உங்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மாறி மாறி வானிலை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.